குரேஷி மணிமாரியா சூப்பர். ஆ ஆ ஆ தொட்டு பாரு தொட்டு பாரு. அடாடா நல்ல பாரு, படம் எடுத்த மாதிரி ஆடுதியா. புடிச்சு பார் தம்பி, தொட்டா சாகடிக்கும், மேல விழுந்தா தூக்கி அடிக்கும். நீ முடிஞ்சா முடிச்சு பாரு. அடாடாடாடாடாடா தொட்டு பார் தொட்டு பார் தொட்டு பாரு. யார் வருது யார் வருது? தொட்டு பாக்குறியா? சூப்பர் சூப்பர். அண்ணா தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. அருமை அருமை சூப்பர் சூப்பர். விட்டாத விட்டாத, அருமையான இப்படி தம்பி விட்டாத விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு சுத்து, ஒண்ணு ஒண்ணு இன்னும் ஒரு சுத்து. விட்டுறா தம்பி, அருமையான மாடு, அருமையான புடி. விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத. அண்ணா நில்லு, போடு.
ஏய் ஏய் ஓட மாட்டேங்கிற
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடிமாடு தம்பி.
ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு ஒரு ஓ போடுப்பா எல்லாரும்.
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஐநூத்தி
மாடு புடிமாடு
விட்டுலாமா? முடிஞ்சுதா?
சார், மாடு புடிமாடு சார்.
எப்பா விட்டுரு தம்பி, விட்டுரு.
தம்பி விட்டு விட்டுருங்க தம்பி. இந்த மாடு திசை திருப்பிடியா அண்ணா, இந்த மாடு திசை திருப்பிடுங்க.
முன்னாடி முன்னாடி அவன்
சூப்பர் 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 சூப்பர். அப்படியே இழுத்துட்டு போய்.
ஏ மாடை அப்படியே கொண்டு போயிருங்க, மாடை கொண்டு போயிருங்க.
ஆனா அருமையான மாடு, மாடு புடிமாடு.
சரி மா மாட்டு கூட நல்ல சிறந்த மாடு தான்.
அப்பா மாடை கூட்டிட்டு போங்க, மாட்டை கூட்டிட்டு போ.
தச்சன்குறிச்சி ராஜா பேக்கரி மாடு, பேட்டை காடு வேதா குரூப்ஸ் மாடியா.
நல்ல மாடுக்காரா அற்புதமா
பேர் மோசமா இருக்கியா?
ஒரு நாலு பேர் போய்
மாடு பேர் தேடி கார்த்திக் பவித்ரன் மாடு, குட்டி கலவரம் குரூப்ஸ் மாடியா. ஏற்கனவே நிலவரமே சரியில்லை. ஆ சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம்
இதெல்லாம் கொஞ்சம் அள்ளி போடுங்கடா டேய் தம்பிகளா, அள்ளி அள்ளி போடுங்கடா டேய், ஆளு கொஞ்சம் அள்ளி போடுங்கடா.
கள்ளக்குடி. ஏ தம்பி, புல்லட் மாடையாது மாடு வெற்றி பெற்றது.
ஐநூறு
அரியலூர் அரியலூர் மாவட்டம் கருவடை. தொட்டு பார், துடிச்சு பார், தட்டி பார். தம்பி மேல இருந்து முடிக்க கூடாது. ஆஹா சூப்பர் சூப்பர். கிடாரினா கிடாரி ஐயா. அந்த மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
போ பின்னாடி.
மதுரை சபா என்ற சபா இருக்கிற மாதிரியா அவனி என்ற சித்த நிலையாக வந்த மாடு முடிச்சா பிடிச்சு மாடு தம்பி.
சீக்கிரம்
மதுரை சபா என்ற சபாரத்தின மாடு, ரவணி என்ற சித்த நிலையாக அழைக்கப்படுற மாதிரியா கண்டவராயன்பேட்டை சீமான் முறை சார்பாக வந்த மாடு. முடிஞ்சா பிடிச்சிருப்பார். அடாடாடாடாடாடா. தொட்டு பாக்குறியா? தொட்டு பார். சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. ஒரு நாள் சூப்பர். அருமையான படி விட்டுறா தம்பி.
மாட்டுக்காரா மாட்டுக்காரா
சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்ல இல்ல இல்ல. டோரை க்ளோஸ் பண்ணிடு, டோரை க்ளோஸ் பண்ணிடு.
மாட்டுக்கார தள்ளி போயிரு.
மாடு வெற்றி பெற்றது தம்பி. ராகம் மாடு மாத்துக்க. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்து விடுங்க.
ஓகே, மன்னிச்சுக்கோங்க. மாடலூர் சிஜிஆர் பீமா மாடியா மாடு வெற்றி பெற்றது.
பின்னாடி போப்பா. மாட்டுக்கார பின்னாடி போ.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் கொலகுரு பிரேம் மாடியா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
நாமக்கல் நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி மது மாடு தமிழ் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வாயா, கொண்டு வா.
விரைவுபடுத்துங்க.
இப்படிதான் வேகமா போயிட்டே இருக்கணும்.
டி என் தொண்ணூறு கர்கன் குரூப்ஸ் வெங்கடேஷ் தம்பிகள் காரத்தூர் தீபமாடியா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு,
மாவட்டம் கேஆர்ஜி என்பவர் சார்பாக ஜிபிஎஸ் கீழவளவு சிவகணேசன் மாடியா முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. மதுரை மாவட்டம் கேஆர்ஜி என்பவர் சார்பாக கீழவளவு சிவகணேசன் மாடியா முடிஞ்சா புடிச்சு பாருங்க.
அடுத்த அடுத்த அடுத்த
ஆ மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன் தம்பி பின்னாடி மாடு முன்னாடி ஓடு.
மாடை ரிலீஸே பண்ணக்கூடாது.
மாடு அவரு தம்பி.
அந்த ஓனருக்கு ஓனருக்கே கொடுக்க கூடாது அந்த மாடை.
அப்படியே மோகனத்தை போடுறான்.
ஆனா இந்த ஆட்டோ முன்னுக்கு போட்டுமே வயசு கயிறு வாங்கியாச்சா?
அந்த மாடை
டோக்கனை கொடுத்தாச்சா?
அடுத்து விடு, அடுத்து விடு.
அவரு அவரு கார்பை அழகேசன் சார்பாக வந்த மாடு வெள்ளாட் குரூப்ஸ் வீரமட்டி மணி மாடியா.
கையில பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்கண்ணா.
ஏய் முன்னுக்கு போடா, முன்னுக்கு போடா.
ரொம்ப சேப்பா. இந்த சைடு வராது, அந்த பக்கம் போ, இந்த பக்கம் வராது.
ஏய் மயிர் இங்கே பிடிக்கிறேன், போடா அந்த பக்கம்.
வெளியே போ,
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி.
வெளியே இழுத்துட்டு போ, வெளியே இழுத்துட்டு போ.
வந்த செம்பையா மாடியா பேப்பர் காலி. ஆ சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் யாரையா வேற யாரும் வெளியில.
இப்ப பாரு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிச்சாங்க. சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த முடியா. அடுத்து போ.
சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி. பரிசு வாங்கிக்கோங்க. கூட்டிட்டு போயிட்டு செங்கோட்டை கருப்பு கோவில் மாடியா முடிப்பா தம்பி.
ஏ முட்டாள், தூவாத, வெளியே தூவாத,
மணி அடிச்சா தப்பிக்கலாம், முடி அடிச்சா தப்பிக்க முடியாது. தீ நம்பத்தாரு சிறகாண்டு பட்டு செங்கோட்டை கருப்பு கோவில் மாடியா.
தூவாத. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
சூப்பர் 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 வெற்ற ஒரே ஆளு.
வேற ஆள் தொடாத. ஒரு ஆள் பிடிச்சிருக்கா தொடாத.
ஆறுமை ஆறுமை ஆறு விட்டுறாத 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 தம்பி.
அற்புதம், அற்புதம், அற்புதம்.
மாடு பிடி மாடியா.
Very good, very good. நானூத்தி எண்பத்தி ஏழு.
சமயபுரம் கே வினோத் மகளிர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. பொட்டப்பட மாடா திருச்சி பார். சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. வைத்தியநாதபுரம் ஆட்டோ ராமர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அழகா திருச்சி மாவட்டம் அழகாநல்லூர் டைல்ஸ் ஹரிஹர மாடு தொட்டு பார். சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
போ
மாடு மாட்டு சாப்பாடு சார்பாக வந்த மாடு திருவெறும்பூர் ஒன்றிய செயலாளர் அசூர் குருநாதன் மாடியா.
போ பின்னாடி, போ பின்னாடி, மாட்டுக்கார போ பின்னாடி, மாட்டுக்கார பின்னாடி, மாட்டு
திருவெறும்பூர் ஒன்றிய செயலாளர் அசூர் குருநாதன் மாடியா.
போ பின்னாடி, போ போ பின்னாடி, போ பின்னாடி, போ பின்னாடி, கை காட்டாத, போ பின்னாடி.
திருச்சிப்பா கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
ஆரஞ்சு துண்டு, பச்சை துண்டு எல்லாம் போ பின்னாடி, போ பின்னாடி, ஒதுங்கி போ பின்னாடி.
இன்ஜின் சீஸ் ஆகுது.
கொடி வரைக்கும் இருக்கு உனக்கு.
திருவெறும்பூர் ஒன்றிய செயலாளர் அசூர் குருநாதன் மாடு மாடு வெற்றி பெற்றது. உரிமையாளர் ஜெயக்குமார் சார்பாக புல்லாம்பாடு வெள்ளை தமிழ் மணிமாறன் மாடு. மாடு வைக்கிறதா இதுதான் இந்த நிலவரமா? ஆ ஆ ஆ சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குரேஷ் மணிமாரியா சூப்பர். ஆ ஆ ஆ தொட்டு பாரு தொட்டு பாரு. ஆனாடு வேணா நல்ல பாரு, படம் எடுத்த மாதிரி ஆடுதியா. புடிச்சு பார் தம்பி, தொட்டா சாகடிக்கும், மேல விழுந்தா தூக்கி அடிக்கும். நீ முடிஞ்சா முடிச்சு பாரு. ஆடாடாடாடாடாடா, தொட்டு பார் தொட்டு பார் தொட்டு பாரு. யார் வருது யார் வருது? தொட்டு பாக்குறியா? சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. அருமை அருமை சூப்பர் சூப்பர். முட்டாத முட்டாத அருமையான இப்படி தம்பி முட்டாத முட்டா டிஸ்டர்ப் பண்ணாத முட்டா டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் சூப்பர். இந்த ஒரு சுத்து ஒண்ணு ஒண்ணு இந்த ஒரு சுத்து முட்டா தம்பி. அருமையான மாடு, அருமையான புடி. முட்டா டிஸ்டர்ப் பண்ணாத முட்டா டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏய் ஏய் ஓட மாட்டேங்கிற வழி.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடிமாடு தம்பி.
ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு ஒரு ஓ போடுப்பா எல்லாரும்.
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஐநூத்தி
மாடு புடிமாடு
விட்டுலாமா? முடிஞ்சுதா?
சார், மாடு புடிமாடு சார்.
எப்பா விட்டுரு தம்பி, விட்டுரு.
தம்பி விட்டு விட்டுருங்க தம்பி.
வா
இந்த மாடு திசை திருப்பிடியா?
முன்னாடி முன்னாடி முன்னாடி.
அண்ணா, இந்த மாடு திசை திருப்பிடுங்க.
அவன்
சூப்பர் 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 சூப்பர். அப்படியே இழுத்துட்டு போங்க.
ஏய் மாடை அப்படியே கொண்டு போயிருங்க, மாடை கொண்டு போயிருங்க. சரி
ஆனா அருமையான மாடு, மாடு புடிமாடு.
மா மாட்டு கூட நல்ல சிறந்த மாடு தான்.
அப்பா மாடை கூட்டிட்டு போங்க, மாட்டை கூட்டிட்டு போ.
தச்சன்குறிச்சி ராஜா பேக்கரி மாடு, பேட்டை காடு வேதா குரூப்ஸ் மாடியா.
நல்ல மாடுக்கானா? அற்புதமா.